ஏமா அர்ச்சனா, நீங்க எப்படியாச்சும் இந்த டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில லட்சக்கணக்கான மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வாக்குகளை உங்களுக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆதரவுகளை உங்களுக்கு முழுக்க முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடானா போயும் போயும் மாயாவுக்கு போய் ஃபேனா இருப்பேன்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஷோல எல்லாருமே வந்து கமல் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து மாயாவுக்கு ஃபேவரான கேள்விகளாவே கேட்டுக்கிட்டு இருக்காரு. சம்பந்தமே இல்லாம இயர் முடிய போகுது, சீசனே முடிய போகுது. இப்போ உட்காந்துக்கிட்டு உங்களோட யூஎஸ்பி என்ன, நீங்க யாருக்கு ஃபேனா இருப்பீங்க, இதெல்லாம் யாராச்சும் கேட்டாங்களா? எல்லாரும் தினேஷும் மாயா பேரை சொல்றாரு, அர்ச்சனாவும் மாயா பேரை சொல்றாங்க, விஜய் வர்மாவும் மாயா பேரை சொல்றாரு, விசித்ராவும் மாயா பேரை சொல்றாங்க. அப்படி என்ன மாயா பண்ணிட்டா? என்டர்டைன்மெண்ட் வைஸ் ஓகே, அது வந்து நம்மளே வந்து பாராட்டி இருக்கோம் மாயா பல இடங்கள்ல. என்டர்டைன்மெண்ட்டா மாயா வந்து ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ மாயா இல்லைன்னா இந்த சீசன் ஆஃப்டர் பிரதீப் கண்டென்ட்டே இருக்காது, மாயா கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லியிருந்தோம். ஆனா அது மட்டும் தான் மாயாவுடைய ப்ளஸ் பாயிண்ட். அது ஒரு பத்து சதவீதம் இருக்குமா என்டர்டைன்மெண்ட், மீதி தொண்ணூறு சதவீதமும் நெகட்டிவிட்டி தான். இவங்களுக்கு எப்படி ஃபேனா இருக்க முடியும்? மேபி அர்ச்சனா வந்து அங்கிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாம இருக்கிறதுனால சொல்றாங்க. ஏன்னா மாயா அர்ச்சனா கிட்ட நேரடியா எப்படி நடந்துக்கிறாங்க, அதே மாயா அர்ச்சனா கிட்ட பின்னாடி எப்படி நடந்துக்கிறாங்கன்றது அர்ச்சனாக்கு தெரியாது இல்ல. அவங்க வெளியில வந்து எபிசோட் பார்த்தா தானே அவங்களுக்கு தெரியும் நமக்கு பின்னாடி நம்மளை பத்தி எப்படி பேசுறாங்கன்றது, அப்பதான் அவங்களுக்கு தெரியும். நம்ம கூட ஏன் அவங்க இவ்வளவு க்ளோஸா பழகுறாங்கன்ற ஒரு விஷயம் அர்ச்சனாக்கு தெரியாம இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஆரம்பத்துல இருந்தே அர்ச்சனாவுடைய கேரக்டர்ல ஒண்ணு எப்பயுமே இருக்கிற ஒரு விஷயம், எல்லாருமே வந்து ஜென்யூனா விரும்புறது. அப்படிதான் அவங்க எல்லாருமே விரும்புறாங்க. விசித்ரால இருந்து எல்லாருமே ஜென்யூனா அவங்களோட அன்பை காட்டுறாங்க. பட் மத்தவங்க அவங்க கிட்ட அந்த ஜென்யூனிட்டியோட நடந்துக்கிறாங்களான்னு கேட்டா கிடையாது. அப்படிதான் மாயாவும். ஸோ மாயா முழுக்க முழுக்க அர்ச்சனா கிட்ட நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அது அர்ச்சனாக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாம இருக்கிறதுனால நான் மாயாவுடைய ரசிகை, மாயாக்கு நான் ஃபேனா இருக்கணும், மாயா என்னை பயங்கரமா இன்ஸ்பயர் பண்றாங்கன்னு இப்படியே பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, வெளியில வந்தா உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிடும், அது வந்து ஒரு மேட்ரு கிடையாது. இன்னைக்கு எபிசோட்ல கமல் என்னெல்லாம் உருட்டி இருக்காரு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டு விஷயத்துல தான் இன்னைக்கு வந்து கமல் மேஜரா பண்றாரு. ஒன்னு யூஎஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கேட்கிறாரு. ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்றத கேட்கிறாரு. எல்லாரும் எல்லாருடைய யூஎஸ்பி பத்தியும் சொல்லணும். அப்படி வந்து மாயாவும் விஜய் வர்மாவும் சொன்ன சில விஷயங்கள் விஷ்ணு வந்து சொல்லியிருந்தாங்க. விஷ்ணு வந்து எப்ப யாரை எங்க யூஸ் பண்ணுமோ அங்க கரெக்டா யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை சாதிப்பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்றாங்க. இதுல விஜய் வர்மா வந்து ஒரு மாதிரி வந்து வஞ்ச புகழ்ச்சனி மாதிரி சொல்லிட்டாரு. மாயா டைரக்டா சொல்லிட்டாங்க, குத்துற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்பயுமே இவங்க ரெண்டு பேருமே முக்கியமா மாயா விஷ்ணு இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. த்ரூ அவுட்டா யூஸ் பண்றாரு யூஸ் பண்றாரு யூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதே மாதிரி வந்து அவங்களுடைய விஷயங்களை வந்து சொல்றாங்க. அடுத்ததா அவர் கேட்டது தான் யாருக்கு யார் ஃபேனா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா யாருக்குமே கிளாப்ஸ் வரல, மாயாக்கு மட்டும் கிளாப்ஸை காட்டுறாங்க. இதை நேத்தே சொல்லியிருந்தாங்க, சண்டே எபிசோட்ல மாயாக்கு வந்து நிறைய கிளாப்ஸ் எல்லாமே காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிளாப்ஸ் மாயாக்கு காட்டும் போது மட்டும் ஏன் ஆடியன்ஸை காட்ட மாட்டீங்க? ஆடியன்ஸை காட்டினா தான் ஆடியன்ஸ் கிளாப் பண்றாங்கன்னா அது ஃபேக் கிளாப்பான்னு தெரியும். எப்ப பார்த்தாலும் மாயாக்கு வந்து கிளாப்ஸ் காட்டும் போது மாயா வந்து ஃபோக்கஸ்ல வச்சிடுறாங்க. ஈவன் அர்ச்சனாவுடைய கிளாப்ஸ் வரும்போது ஆடியன்ஸை காட்டுறாங்க, ஆடியன்ஸ் ஜென்யூனா அங்க கிளாப் பண்றாங்க. நேற்று பூர்ணிமாக்கெல்லாம் சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு எபிசோட்ல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. என்ன நடக்குது? இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை கேட்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு புத்தக பரிந்துரை, விசித்ராவை எவிக் பண்றாங்க.
இதான் நடக்குது. இந்த விசித்ரா மம்மி யாருக்காக தன்னை வெளியில தூக்கி போடுறாங்களோ அவங்களுக்கே போய் வந்து காயினை கொடுக்குறாங்க. என்னத்த சொல்றது இவங்க? விசித்ரா ஃபேன்ஸ் கூட கொஞ்சம் கூட மூளையே இல்லாம மாயாவையும் விஜய் வர்மாவையும் சேவ் பண்றதுக்காக தான் விசித்ரா வெளியில அனுப்புனாங்க. இவனுங்க என்னடானா அர்ச்சனாவால தான் விசித்ரா வெளில போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை எதிர்த்து இன்னும் பேசிக்கிட்டு இருக்கானுங்க ட்விட்டர் பக்கத்துல. செம்ம காண்டாவது. என்னடா உங்களுக்கு என்னடா தான் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கீங்க? உங்களுக்கு சீசன் பாக்குறீங்களா இல்லையா? விசித்ரா வெளியில வந்ததுமே லைவ் போட்டாங்க. அந்த லைவ்ல வந்து அவங்க கிளியரா இந்த சீசனை பத்தி தான் பேசுறாங்க. நான் டிக்கெட் டு ஃபினால வின் பண்ணிருக்கணும், அதை பண்ணிருக்கணும், இதை பண்ணிருக்கணும், எனக்கு வாக்களிச்ச மூணு சதவீத மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுக்கு கோவம் வரலையா? சூடு சொரணே இல்லையா உங்களுக்குலாம்? மாயாவனால தானே அனுப்புறாங்க. நீங்க ஏன் இன்னும் அர்ச்சனாவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? அப்பனா அர்ச்சனா ஜெயிக்க கூடாது, மாயாக்காக வெளியில விரட்டப்பட்ட விசித்ரா அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க தேவையில்ல, அர்ச்சனாக்கு பதிலாக மாயா ஜெயிச்சா ஓகேன்ற ஒரு இதுல இருக்கிறீங்களா? விசித்ராவும் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்காச்சும் இப்போயாச்சும் தெரியுமா தெரியலையான்னு தெரியல, எதனால நம்மளை வெளியில அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தாங்களா, இல்ல அவங்களோட கணவருக்கு தெரியும்ல, அவங்களோட மகன்களுக்கு தெரியும்ல, அவங்களாச்சும் சொன்னாங்களா இதுதான் நடந்துச்சு இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கன்வே பண்ணாங்களா? எதுவுமே நமக்கு புரிய மாட்டேது மக்களே. நமக்கு என்னன்னா உள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து வெறுக்கிறவங்க வெளியில வந்துட்டு பார்த்துட்டு வேற மாதிரி போறாங்க. இப்ப நிறைய பிளான்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீக்ல நடந்திருக்கு. ஒண்ணுன்னா நான் சொல்றேன். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல விசித்ரா வந்து எவிக்டட்னு சொல்லும்போது எல்லாருமே ஷாக்கு தான். மாயா வந்து மாயா வந்து தனக்கு தானே ஃபேனா இருப்பாங்களா பாருங்க, இதெல்லாம் தேவையா, இந்த பேச்செல்லாம் கேட்கணுமா? அவளை என்னைக்கோ வீட்டை விட்டு விரட்ட வேண்டிய ஒரு ஆள் இன்னும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்னமோ அவ தன்னை தானே ஒரு பெரிய ஆள் மாதிரி நினைச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டு இப்ப எங்க பார்த்தாலும் மாயா ஃபேன்ஸ் கதறானுங்க. வந்து எங்க இருந்து வந்தானுங்கன்னு தெரியல. திடீர்னு வந்து நிறைய ஃபேக் ஐடிஸ் வருது, நிறைய லைவ்ல எல்லாம் போயிட்டு மாயாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்றது, ஒரு மாதிரி படிக்கிட்டு இருக்காங்க இந்த மாயா ஸ்குவாடு, மாயா மேஜிக்ஸ். ஒரு ஷோ ஒரு ஷோ வந்து மக்களுடைய ஓட்டின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. நான் தெரியாம தான் கேட்குறேன். எலெக்ஷன் நடக்குது நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை சிஎம் எலெக்ஷன் நடக்குது, சரிங்களா? ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பார்ட்டி இருக்காங்கன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ், அந்த எக்ஸ் பார்ட்டி அந்த அஞ்சு வருஷத்துல மக்களுக்கு ஒரு நல்லதை கூட செய்யல, பணத்தை சுருட்டுறாங்க, வஞ்சகம் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்றாங்க அப்படின்னு மக்கள் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த வாட்டி எலெக்ஷன் வரும்போது வாஷ் அவுட் பண்றாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய ஓட்டு என்பது பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். ஸோ அந்த அளவுக்கு மக்களுக்கு என்ன இருக்கு, சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஷோ தான் இது. இந்த ஷோல மக்களுடைய வாக்குக்கு அந்த ஒரு மதிப்பு கொடுக்கப்படுதான்னு கேட்டா இல்ல. அப்புறம் எதுக்காக மக்கள் ஓட் பண்ணணும்? எதுக்கு மக்களை ஓட் பண்ண சொல்றீங்க? அந்த ஃபார்மேட்டையே தூக்கிடுங்களேன், ஓட்டிங் ஆப்ஷனே வேணாம். நீங்க பாட்டு ஒரு ஷோ நடத்திட்டு யாரை வந்து உங்களுக்கு வந்து தூக்கி விடணுமோ தூக்கி விடுங்க, யாரை இறக்கணுமோ இறக்கிட்டு போடுங்க. எதுக்குடா எங்களை ஓட் பண்ண சொல்றீங்க? நான் மக்கள்கிட்டையும் கேட்கிறேன், நீங்க ஒரு அநீதி உங்க கண்ணு முன்னாடி நடக்குது, நல்லா பாக்குறீங்க. ஒரு நபரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த நபருடைய பின்னணியில எத்தனை பேர் வேலை செய்றாங்க? அந்த Bigg Boss உடைய ப்ரொடியூசர், ஹோஸ்ட், அவங்களோட நண்பர்கள், அவங்களோட குடும்பத்தார், இன்னும் பல பேர் வந்து சேர்ந்து ஒருத்தரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னொருத்தர் நியாயமா ஜெயிக்க வேண்டிய ஒருத்தரை எப்படியெல்லாம் வந்து இது பண்றாங்க, எப்படி அவங்கள வந்து சூழ்ச்சி செய்து அவங்கள வந்து கீழே கவுக்குறாங்கன்றதை நீங்க கண்கூடா பாக்குறீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது? இது வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனை கிடையாது, நான் ஒத்துக்கிறேன், I am accepted. இது வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. யார் ஜெயிச்சா நமக்கு என்ன, இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குதா? நான் அதுக்குள்ளேயே போகல. நம் அதெல்லாமே வாஸ்தவமான ஒரு விஷயம் தான். பட் இந்த மூணு மாசத்துல நீங்க எவ்வளவு மணி நேரங்கள் செலவு பண்ணி இந்த நிகழ்ச்சியை பாக்குறீங்க? அப்படி நீங்க பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஜனநாயக முறையில நடக்கல அப்படின்னா அதை தட்டி கேட்க வேண்டிய ரைட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அது ஏன் மக்கள் பண்ண மாட்டோம்? உங்களுடைய கோபத்தை நீங்க ஓட்டுல காட்டுங்க. அவங்க மதிக்கிறாங்க மதிக்கலன்றது அன்னெசரி. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். இப்ப போன சீசன்ல அசீமா விக்ரமான் வரும்போது அசீமுக்கு கப்பு கொடுத்ததுக்கான காரணம் விக்ரமனுக்கும் அசீமுக்கும் இருந்த அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஈக்குவலா இருந்தது. ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் அசீம் இருந்தாரு. இவங்க வந்து ஏதோ அரசியல் சூழ்ச்சி பண்ணி அசீமுக்கு வந்து கப்பு கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த அளவுக்கு மாயா அப்படிங்கிற அந்த பர்சனுக்கு ஓட்டு இல்லை. ஓட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, இந்த ஏசி போடுங்க, ஃபேன் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில பூர்ணிமா அனுப்பி அந்த ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக ஓட் பண்ண வைக்கிறதுக்கு அந்த ஒரு கான்செப்ட், இது எல்லாமே வெளியில இதுக்கப்புறமா தான் நடக்க போகுது. ஏன்னா நாளையில இருந்து ஓட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் ஒரு மக்கள் நினைச்சா முடியாத ஒரு விஷயத்த ஒரு சாஃப்ட்வேர் பண்ணிருமா? உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதுதான் நடக்குது இந்த ஷோல. இந்த ஷோ மூலமாக நீங்க கமல் அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதிக்கு சம்மட்டியால ஒரு அடி கொடுக்கணும்னா இல்லையா? நீ ஊழல் பண்ணினா இதுதான் உனக்கு கெதி. உன்னுடைய அரசியல் வாழ்க்கை கமல் அப்படிங்கிற ஒருத்தர் மக்களா மாயாவான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவருக்கு யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்திருக்காரு? மாயாக்கு. மக்கள் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு அரசியல் தலைவர், அரசியல் கட்சி நான் நடத்தினாலும் அது எனக்கு தேவையில்லை, எனக்கு மாயா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தனி நபருக்காக தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்கக்கூடிய கமல் அரசியல இருக்கணுமா? இருக்கக்கூடாது அப்படின்னா நீ நினைச்சது நடக்காதுடான்னு சொல்லிட்டு இந்த மக்கள் காட்டணுமா இல்லையா? அதுதான் நான் கமலுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கும். இதுக்கப்புறம் அவர் ஒழுங்கா இருப்பார்ல, அரசியலுக்கு வந்தாலும் ஒரு மயிறு புடுங்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும்ல. மக்கள் வந்து உஷாரா இருக்காங்க, நம்மளுடைய இந்த கேவலமான குணங்களை மக்கள் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு அவங்க விரும்புவாங்க, எதை வச்சு அவங்க தெரிஞ்சுப்பாங்க? இதை வச்சு தான் தெரிஞ்சுப்பாங்க. தொட முடியாத உயரத்துக்கு அர்ச்சனாவுடைய வாக்குகள் என்பது போச்சு அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? அப்படியே இவங்க மாயாவை ஜெயிக்க வச்சாலும் இவங்களுக்கு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, ஆண்மை இருந்தா ஓட்டிங்கை வந்து வெளியில ரிலீஸ் பண்ண முடியுமா? மாட்டிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியாக ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இவங்களை நம்ம தள்ளி விட்டுறணும். அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் அந்த ஓட்டு மட்டும்தான். நான் எதுக்கு அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு, இவங்களை வச்சு பொழப்பு நடத்துறேன், இவங்களை வச்சு தான் சம்பாதிக்கிறேன், மாயா பத்தி பேசலன்னா உனக்கு வந்து சம்பாதிக்க முடியாது. டே, அந்த தற்கொலை கூட்டத்துக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த சீசனை வந்து ரிவ்யூ பண்றதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. நான் தொடர்ந்துட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இதை முடிச்சிடணும் எப்படியாச்சுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். விருப்பமே இல்லாம தான் நான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். எப்படி சொல்றேன் அப்படின்னா, மற்ற சேனல்ஸ்லாம் போய் பாருங்க, ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோஸ் போடுறாங்க, எல்லாமே ஃபேக் டைட்டில்ஸ் தான். ஒரு வீடியோ கூட உண்மை கிடையாது. யூகத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு கண்டென்ட்டை போட்டு ஒரு மணி நேரத்துக்கு நாலு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி மீடியா சேனலை பாருங்க, ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நாலுல இருந்து அஞ்சு வீடியோக்கு மேல போனதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் நான் போட்டதெல்லாம் ரெண்டே வீடியோ தான். ரெண்டு ப்ரோமோ சேர்த்து ஒரு வீடியோ போட்டேன், தேர்ட் ப்ரோமோ ஒரு வீடியோ போட்டேன், அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு விருப்பமே இல்லை, இப்படி வந்து எனக்கு சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இதை தொடர்ந்துட்டேன், தொட்டுட்டேன், முடிக்கணும், முடிக்காம பாதியில கிவ் அப் பண்ணிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்னுடைய ரிவ்யூவை பார்க்கணும்னு விரும்பக்கூடிய சிலர் இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். சம்பாதிக்கணுன்ற ஒரு மோட்டிவ் இதில் எனக்கு கிடையவே கிடையாது. நான் என்னுடைய தொழில் விஜே அப்படிங்கிற அந்த ஒர்க், ரிவ்யூவர் அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்பை நியாயமாக பண்ணணும்னு நினைச்சதுனால தான் இந்த சீசனை பண்றதுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்கணும்.
ஆனால் என் மனசாட்சிக்கு உட்பட்டு இது ஒரு சதி வேலை நடக்குது, ஒரு சூழ்ச்சி நடக்குது, ஒரு நபருக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் என்பது ஒரு கார்பரேட் சேனலில் கொடுக்கப்படுது. கமல் அப்படிங்கிற ஒரு உலகநாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் பெற்ற ஒரு நடிகர், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர், நாளைக்கு ஒருவேளை இந்த ஆள் வந்து ஏதோ ஒரு புண்ணியத்தில் வந்து சிஎம் ஆயிட்டானா இவங்கிட்ட தமிழ்நாடு மக்கள் மாட்டிக்கிட்டு பட போற அவஸ்தை, இது எல்லாமே கணக்கில் கொண்டு தான் இந்த ஆள் யார் அப்படிங்கிறது இந்த சீசன்ல அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இதை மக்கள் மத்தியில் இன்னும் கொண்டு போய் வைக்கணும். இவன் நினைக்கிறது நடக்கக்கூடாது. விசித்ராவை சண்டை போட்டு வெளில அனுப்பியிருக்காரு, எப்படி முடியும் அவரால்? மூணு பர்சன்டேஜ் தான் விசித்ராக்கு ஓட்டு இருக்கு, நீங்க நம்புறீங்களா? ஆனா விசித்ரா கிட்ட அப்படி சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு சாதியின் அடிப்படையில ஒரு சாதிக்காரர், அதாவது ஒரு ஒரு பார்ப்பனன், பிராமின், ஐயர், எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க கமலை, இவன் தன்னுடைய சுயசாதியில இருக்கக்கூடிய ஒரு பெண் மாயா அப்படிங்கிற ஒருத்திய ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாதி புத்தியை காட்டுறாரு இந்த இடத்துல. தன்னை வந்து ஒரு முற்போக்குவாதின்னு சொல்லிக்கிறது, பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறது, திராவிடன்னு சொல்லிக்கிறது. ஆனா சாதியின் அந்த கோரமான ஒரு பிடியில கமலும் இருக்காருன்றது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இவன் தான், இவர் வந்து சாதி மறுப்பாளர்லாம் கிடையாது. தான் சாதிக்கு ஒண்ணுன்னா என்ன வேணா பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் கமல். அதான் அப்பட்டமா தெரியுது மாயாக்கு. இந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு ஏன் சொம்படிக்கணும்? சரி, இந்த சீசன்ல மாயாவை கேட்ட கேள்விகள், அர்ச்சனாவை கேட்ட கேள்விகளை கூட மாயா கிட்ட கேட்டிருக்காரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இவங்க தப்பு பண்ணுவாங்க, மாயா தப்பு பண்ணுவாங்க, அதில் அஃபெக்ட் ஆகிறது அர்ச்சனாவா இருப்பாங்க. ஆனால் கமலுடைய கேள்விகள் எல்லாமே அர்ச்சனாவை நோக்கி மட்டும்தான் இருக்கும். இதுதான் இங்கே பிரச்சனையே, இதுதான் சாதியத்துவம். இவன்லாம் வந்து எப்படி சொல்றது, தமிழ்நாடு மக்களுக்கு உண்மையாலாம் இருக்க முடியாது, முடியவே முடியாது. ஸோ இந்த நிகழ்ச்சியோட என்ன பண்ணணும்னா KamalHassan உடைய அந்த அரசியல் வாழ்க்கையை ஏற கட்டி வச்சிடணும். அதனால தான் இதை தொடர்ச்சியாக நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பாரி சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் தாட்லாம் இருக்காது. நான் வந்து பொலிட்டிக்கல் தாட் எனக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னுடைய நேச்சர், கேரக்டர் எல்லாமே டிஃப்ரெண்ட். ஸோ அதனால மக்கள் சார்ந்த விஷயங்களையும் நான் அதிகமாக யோசிப்பேன். அதனால தான் எனக்கு கமலை சுத்தமாக பிடிக்கல. இல்லைனா ஏன் அவரை நான் வெறுக்கணும்? எனக்கு என்ன எதனா அவசியம் இருக்கா? நானும் சினிமா துறையில சாதிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு சாதாரண ஒரு பையன் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களெல்லாம் நான் ஏன் பகச்சிக்கணும்? ஒரு யூஸும் கிடையாது அதில், சரிங்களா? ஸோ இது வந்து ஷோவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் முடிஞ்சு போச்சு. இவங்க நினைச்ச மாதிரியே நம்ம சொன்ன மாதிரி ஆறு ஃபைனலிஸ்ட்டை கொண்டு போயிட்டாங்க. எந்த சீசன்லையுமே இல்லாமல் ஆறு ஃபைனலிஸ்ட்டை கொண்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு பாருங்க எப்படி மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. விஜய் வர்மாவுக்கு கொடுத்த வாக்கு உன்னை டாப் ஃபைவ்க்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால விஜய் வர்மாவை எடுக்க முடியாது. மாயாவை எப்படியாச்சும் டைட்டில் வின் பண்ண வைக்கணும். ஸோ இந்த ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு போகணும். மீதி இருக்கக்கூடிய நாலு பேரில் ஒருத்தரை வெளியில எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஓட்டிங்ல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, எந்த சீசன்லையும் இல்லாத ஒரு அளவுல ஆறு ஃபைனலிஸ்ட்டை கொண்டு போயிட்டாங்க. டாப் சிக்ஸ் எப்படி இருக்குல்ல? என்ன இருக்கு விஜய் வர்மா கிட்ட? என்ன பண்ணாரு? சொம்படிச்சாரு, அவ்வளவுதான். எப்படி பாருங்களேன், நண்பர், ப்ரொடியூசர், ப்ரொடியூசருடைய ஒரு வாக்கு, அந்த வாக்கு அவர் செயல்படுத்தினது, செயல்படுத்தினதுக்கு பரிசா டாப் ஃபைவ்க்குள்ள வந்தது. மாயாவுடைய ஃப்ரெண்டு மாயாவுக்கு வந்து சொன்ன வாக்கின்படி ஃபினாலேக்கு கொண்டு போயிட்டாங்க. கப்பு கொடுக்கறதுக்கான வேலைகள் நாளையிலிருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு சதி வேலை பின்னாடி என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு, அதாவது இன்னைக்குன்ற நேத்துக்கு வனிதாவை போய் நிறைய பேர் மீட் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க?
பூர்ணிமா பூர்ணிமா அதாவது நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் வந்து அதை வந்து நான் சொல்லாம விட்டுட்டேன். உள்ள வந்துட்டு நான் ஃபீனிக்ஸ் பூர்ணிமான்னு என்ன சொல்லிட்டாங்க, என்ன மக்கள் வந்து கொண்டாடுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னவ வெளியில நூறு மக்கள் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த வெளியில அந்த மக்களை சந்திக்க முடியாம பூர்ணிமாவை பார்த்ததுமே மக்கள் செம்ம காண்டாயிட்டு இருக்காங்க. இதை நோட் பண்ணவ அப்படியே வந்து பவுன்சர்ஸை கூப்பிட்டு மாஸ்கை போட்டுக்கிட்டு அவங்க அண்ணன் கிட்ட சொல்லி காரை செட்டுக்குள்ள கொண்டு வர சொல்லி தப்பிச்சு ஓடி இருக்காங்க. மக்களை ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, போக வேண்டியதானே, பேச வேண்டியதானே. செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க. எப்படி செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க, நாங்கள் உங்களை கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ரேடியோ சிட்டியில வந்து ஒரு ஷோ, இவெல்லாம் என்னடா ஆளுன்னு இவ்வளோ கூப்பிட்டு நீங்க ஷோ நடத்துறீங்க, எனக்கு புரியல. கெஸ்டா பூர்ணிமா பதினாறு லட்சம் பூர்ணிமா எடுத்துட்டு போகல அப்படின்னா ஒரு ஆளே இல்லை பூர்ணிமா. அந்த சிக்ஸ்டீன் லேக்ஸ் தூக்குனதுனால பூர்ணிமாவுடைய நெகட்டிவ் சைடு எல்லாத்தையுமே மறந்துட்டானுங்க அவங்க. ரேடியோ சிட்டியில கூப்பிட்டு அங்கே ஒரு ஹோஸ்ட் வந்து கேட்குறாரு, பிரதீப்புடைய ரெட் கார்டு மேட்டரை பற்றி கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்கும்போது இவ பெரிய அசிங்கமாக வருது வாயில, பெரிய புண்ணாக்கு மாதிரி என்ன சொல்றா, I am not answerable to anything அப்படின்னு சொல்றா. எனக்கு எதுக்குமே பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ தெனாவிட்டு இருக்கும், இவங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லையா? அவ்வளோ நெக்கலு. இருக்கட்டும் இருக்கட்டும். செம்ம காமெடி. என்ன காமெடி அப்படின்னா, நேத்து சார் இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கேன் சார், இன்னைக்கு வந்து என்னுடைய படத்துடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆகுது சார் சொல்லிட்டு அப்படி ஒரு பில்டப் கொடுத்தாங்கல்ல. நீங்க போய் பாருங்க, செவப்பி அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து அம்மா கேரக்டர்ல இந்த அம்மா நடிச்சிருக்காங்க. அது வந்து டீசர் வந்து நான் பார்த்தேன். ஆஹா ஓடிடியில தான் வந்து அது வந்து ரிலீஸ் ஆகுது. ஹாட் ஸ்டார் மாதிரி அது ஒரு டிபார்ட்மெண்ட், அதுல ரிலீஸ் பண்றாங்க. யூடியூப்ல அதுக்கு ஒரு சேனல் இருக்கு, அதுல தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் வியூஸ் கூட முழுசாக போகவில்லை. எப்படி நான் பார்க்கும்போதெல்லாம் முப்பத்தேழாயிரம் வியூஸ் பத்தொன்பது மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. அவ்வளவுதான். நீ மக்கள் ஒன்னா அப்படிதான் கொண்டாடுறாங்க. என்னமோ ஆகான்ற ஓஹோன்ற புரியலையே. நீ ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டன்றதுனால உன்னை வச்சு ஏதாச்சும் வந்து ஒரு கண்டென்ட்டை வாங்குறதுக்காக ஒரு நாலு இடங்களுக்கு கெஸ்டா கூப்பிடுவாங்க. அதை வச்சு மக்கள் உன்னை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நீ நினைச்சிக்க கூடாது. அப்படி நீ நினைச்சுக்கிட்ட அப்படின்னா போயிட்டு உன்னுடைய டீசர் ட்ரெய்லருடைய வியூஸை பாரு. இதுக்கப்புறம் நீங்க அதை பூஸ்ட் பண்ணாதான் உண்டு. நான் பார்த்துட்டேன், பத்தொன்பது மணி நேரத்துக்கு முன்னாடி முப்பத்தி ஏழாயிரம் வியூஸ். இப்போ நீங்க போய் பார்த்தா கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வியூஸ், ஒன் லேக் வரை வந்திருக்கும். அவ்வளவுதான் நீ. ஆனால் அராத்தின்ற ஒரு சேனல்ல நீ போட்ட வீடியோஸினுடைய வியூஸுக்கும் இப்போ உன்னுடைய படம் அந்த படத்துக்கு போயிருக்க ட்ரெய்லருடைய வியூஸையும் நீ கம்பேர் பண்ணிப்பாரு. இந்த படத்தை நீங்க நல்ல வேளை ஓடிடியில் ரிலீஸ் பண்றீங்க, தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. வரும்ல, ஒரு நாள் வராமையா போயிட போது, வரட்டும். கடைசி வரைக்கும் சைடு கேரக்டரா தான் நடிக்க முடியும், ஹீரோயினாலாம் பண்ண முடியாது. ஏன்னா ஓடாது. நீங்க நடிக்கணும் பூர்ணிமா, நிச்சயமா நீங்களா ஹீரோயினா படம் பண்ணணும். அப்பத்தான் அது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது மக்கள் நம்மளை வந்து எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி நீங்க பில்டப்பா பேசுறீங்களான்றதை நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம் நடக்குதுங்க. இவங்கெல்லாம் போயிட்டு பூர்ணிமா, நிக்சன், விக்ரம் இவங்கெல்லாம் போயிட்டு வனிதாவை வந்து மீட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. ஸோ நாளைக்கு இவங்கெல்லாம் போக போறாங்க. ஜோபிகா, நிக்சன், பூர்ணிமா, விக்ரம் இவங்க எல்லாருமே போக போறாங்க. வனிதா எப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு கேரக்டர் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க எல்லாரையும் உட்கார வச்சு இவங்க வந்து பக்காவா வந்து டீச் பண்ணி அனுப்புவாங்க. நீங்க உள்ள போய் எப்படி பேசணும், என்ன பேசணும், யார்கிட்ட எதெல்லாம் வந்து நீங்க கன்வே பண்ணணும். இவங்கெல்லாம் இப்போ யாருக்காக போறாங்க தெரியுமா? மாயாக்காக.
மாயா ஜெயிக்கணுன்றதுக்காகத்தான் இந்த எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமா போய் சப்போர்ட் பண்ண போறாங்க. அர்ச்சனா அப்படிங்கிற அந்த கேரக்டர் தன்னந்தனியா நிக்க போகுது. போன சீசன்ல இதான் நடந்துச்சு. போன சீசன்ல மணி, கதிர், அதுக்கப்புறமா வந்து தனலட்சுமி, இப்படி அசல் கோளாறு, இவங்க கேங் எல்லாம் மொத்தமா வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க? அசிம் தான். அண்ணா நீ ஜெயிச்சிட்டனா, நீ ஜெயிச்சிருவனா, நீ தானா டைட்டில் வின்னர் அப்படி இப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா அப்ப கூட அசிம்க்கு ஓட்டு இருந்தது இவங்க சொன்னாங்க. நாளைக்கு இவங்களும் வந்து மாயா தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு சொல்ல போறாங்க. கடைசியில பாருங்க, ஹீரோ வில்லன் கான்செப்ட்டுக்கு வந்துருச்சுங்க. இது மாயாவே சொல்லிட்டா, நீங்க ஹீரோ நான் வில்லன் சொல்லிட்டா. போன சீசன்ல ஹீரோ ஜெயிக்கல, வில்லன் தான் ஜெயிச்சாப்ல. இந்த சீசன்லயும் மாயா வந்து அர்ச்சனாவை என்னதான் ஹீரோன்னு சொன்னாலும் மாயாவை ஹீரோ மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஓட்டு கேட்க சொல்றாரு நீ கமல், எல்லாருக்கிட்டே வந்து நீங்க கேமரால போய் ஓட்டு கேளுங்கன்னு சொல்லும்போது அர்ச்சனா நீங்க பாருங்க, அவங்க அவங்களுக்காக ஓட்டு கேட்க மாட்டாங்க. என்னடா அந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் யோசிக்கிறேன் நான் உட்காந்துக்கிட்டு. எல்லாருமே அங்க போய் தனக்காக வாக்குகளை சேகரிக்கிறாங்க. தினேஷ் போய் அவருக்காக ஓட்டு கேட்கிறாரு, விஷ்ணு அவருக்காக ஓட்டு கேட்கிறாரு, மணி நான் வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் ஓட்டு கேட்கிறாரு, மாயா போயிட்டு ஹீரோ யாருன்றதை பார்த்து நீங்க ஓட் பண்ணுங்க, தயவுசெய்து எனக்கு ஓட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்குறாங்க. நான் ஜெயிச்சேன்னா வந்து என்ன போன்ற ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்கும், இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆமா, இன்னும் எங்களை பைத்தியக்காரனமா நினைச்சிட்டு இருக்கல நீ, அப்படிதான் இருக்குது. தன்னை ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் கோட் பண்ணிட்டு இருக்காங்க மாயா இது வரைக்கும். ஆனா அர்ச்சனா போயிட்டு பேசிட்டு எனக்காக ஓட்டு கேட்கறது வந்து ரொம்ப சுயநலமா இருக்கும், நீங்க எல்லாருடைய கேமை பார்த்துருப்பீங்க, யாரு ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க மனசார விரும்புறீங்களோ அவங்களுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க, அவங்களுக்கு உங்களோட வாக்குகளை போடுங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து கேம்பெயின் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பர்சனுக்கு எதிராக தான் இவ்வளவு சதி வேலைகள் நடக்குது இந்த வீட்டுக்குள்ள. கொடுமையிலும் கொடுமை, பயங்கர உச்சகட்டமான கொடுமை. அடுத்த வாரம்லாம் பாவம் அந்த பொண்ணுக்கு யாரு சப்போர்ட் பண்ண போறாங்க? எனக்கு தெரிஞ்சு வினுஷா விட்டா வேற யாருமே அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ண போறது கிடையாது. வினுஷா மேபி கூல் சுரேஷ் வாய்ப்பு இருக்கு. எப்படியும் பிரதீப் ஆண்டனி அனுப்ப மாட்டாங்க, ஏன்னா அவர் ரெட் கார்டு வாங்கிட்டு போனவர், அவர் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்லை. வனிதா இந்த நாலு பேரை ட்ரெயின் பண்ணி உள்ள அனுப்புறாங்க. போயிட்டு மாயாக்காக மட்டும்தான் நீங்க பேசணும், இப்படி நீங்க சப்போர்ட் பண்ண. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இவங்க வந்து அர்ச்சனா வந்து பிரேக் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அடுத்த வாரம் ஃபுல்லா மாயாக்கு தான் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கு, மாயா தான் ஒர்த்தான பர்சன் சொல்லிட்டு அர்ச்சனாக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்கிற மாதிரி அர்ச்சனா பிரேக் டவுன் பண்ணுவாங்க. ஸோ அர்ச்சனா மென்டலி பிரேக் ஆயிட்டாங்க அப்படின்னா அது வேற மாதிரி வந்து கேம் போகும். அப்படியே வந்து அதை பிடிச்சிக்கிட்டு இவங்களை அனுப்பிடுவாங்க வெளியில. ரன்னரை கூட ஆக்குவாங்களான்னு தெரியல அர்ச்சனாவை. இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்சு வனிதா மூலமா போடப்பட்டுட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம், இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியுது, வெறுப்பாகுமா அதான் சொல்லுங்க. எனக்காகிற வெறுப்பு மக்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்க என்ன பண்ண போறீங்க? கமல் அப்படிங்கிற ஒற்றை நபருடைய ஒரு வெஞ்சன்ஸ் ஜெயிக்கணுமா, தமிழ்நாடு மக்களுடைய ஆதரவு ஜெயிக்கணுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். இன்னைக்கு நடந்த விஷயங்கள் இவ்வளவுதான். நான் எபிசோடுக்குள்ள போகவே விரும்பல. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னும் ஒரு வார காலம் இருக்கு. இந்த ஒன் வீக்ல டிசைட் பண்ண போறது ஓட்ஸ் மட்டும்தான். ஓட்ஸை தாண்டி தான் அவங்களோட ப்ரையாரிட்டி வரும். அசைக்க முடியாத இடத்துல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்களால. இப்போ அசிம் விக்ரமன் மாதிரி கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருந்தா ஓகே, இவங்க வந்து அதெல்லாம் பண்ணிடுவாங்க. தொடவே முடியாத ஒரு ஒரு உயரத்துல அர்ச்சனா போயிட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியாது. கப்பை கொடுத்து தான் ஆகணும்.
நமக்கு தேவை மாயா ஜெயிக்கக்கூடாது. மாயா ஜெயிக்கக்கூடாதுன்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் மாயா விளையாடி ஜெயிக்கிறது வேற. ஆனால் இத்தனை பேருடைய உந்துதல், இத்தனை பேருடைய சப்போர்ட், ஒருத்தனை இறக்கி அடிச்சு இன்னொருத்தவங்க கையில கப்பு கொடுக்கறது, அதை ஒருபோதும் தமிழ்நாடு மக்கள் அனுமதிக்க கூடாது. இந்த சீசன் எல்லா Bigg Boss உக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அடுத்த சீசன் வந்து பயப்படணும், கமல் ஹோஸ்டா வர்றதுக்கே பயப்படணும். அப்படிப்பட்ட ஒரு இம்பாக்ட் இந்த சீசன் ஏற்படுத்தணும். அது உங்க கையில தான் இருக்கு. நம்மளால பேச மட்டும் தான் முடியும். மக்களுடைய சக்தி தான் மகாசக்தி. அதை வந்து அதை மீறி யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் தான் மக்களே டிசைட் பண்ணணும் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.